ரோட்டு ஓரங்களில் சாதாரணமாக விற்கக்கூடிய அந்த தேங்காய் பூவை நம்ம நிறைய முறை கடந்து போயிருப்போம். அந்த தேங்காய் பூவை வாங்கி சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன மருத்துவ பலன்கள் கிடைக்குதுன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நிறைய பயனுள்ள தகவல் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அதனால இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to Jo's Tamil health and beauty. கோயிலில் தேங்காய் உடைக்கும் போது தேங்காயில பூ இருந்துச்சுன்னா நல்ல சகுனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அறிவியல் பூர்வமாக பார்த்தோம் அப்படின்னா தேங்காய் பூ என்பது நன்கு முற்றிய தேங்காயில இருந்து உருவாகக்கூடிய ஒரு கரு வளர்ச்சி தான். அந்த தேங்காய் பூவை நம்ம சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். முதல்ல இந்த தேங்காய் பூ எங்க விற்கும் அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கலாம். இது வந்து காய்கறி கடையிலோ மளிகை கடையிலோ இல்லை நாட்டு மருந்து கடைகளோ அந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்காது. சாலை ஓரங்கள்ல நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா போட்டு விற்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே நம்ம ஒரு தேங்காய் வாங்குறோம், நார்மல் தேங்காய் வாங்குறோம்னா இருபத்தஞ்சு ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் இருக்கும். அதுவே வந்து இந்த தேங்காய் வந்து நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபாய்க்குள்ள உங்களுக்கு வந்து கிடைக்கும். என்னடா இவ்வளவு விலை கொடுத்து வாங்கணுமா அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த அளவுக்கு அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்கு. ஒவ்வொரு குணங்கள் பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். முதல்ல இந்த தேங்காய் பூவை நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்க தேங்காய் வாங்கிக்கிங்க கிடைக்கும் பொழுது, இல்லைன்னா அவங்களே கூட உடச்சி தருவாங்க. நான் வந்து உங்களுக்காக ஒன்று உடச்சி காமிக்கிறதுக்காக முழுசா வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்ப இந்த தேங்காயில அந்த கும்மிடிக்கு பக்கத்துல, அதாவது அந்த மேல அந்த நார் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துல ரெண்டு கண்ணு மாதிரி இருக்கும், ரெண்டு பள்ளம் மாதிரி இருக்கும். அதுக்கு நடுவுல வந்து ஒரு சின்ன கோடு மாதிரி வரும். அந்த இடத்துல வந்து சென்டரா பாயிண்ட் பண்ணிட்டு கத்தியால ஒரு ரெண்டு மூணு தடவை தட்டினீங்க அப்படின்னா அந்த தேங்காய் வந்து உங்களுக்கு அழகா ரெண்டா வந்து உடைபட ஆரம்பிக்கும். அப்போ இது மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா உள்ள வந்து பூ தெரியும். இதுவே வந்து அவங்க உடைச்சாங்கன்னா அழகா ரவுண்டா கட் பண்ணி சூப்பரா எடுப்பாங்க. நமக்கு அது வரல. ஆனா நம்ம அந்த பூவை மட்டும் அழகா வந்து கத்தியை பயன்படுத்தி இந்த மாதிரி சுத்தி விட்டு அழகா எடுத்துக்கலாம். இப்ப இதுதான் வந்து தேங்காய் பூ. இந்த தேங்காவை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதாவது பூவை வந்து உள்ளுக்கு சாப்பிடணும். சைடில் வச்சிருக்கோம் பாருங்க தேங்காய், நம்ம எப்பயுமே பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த தேங்காய் மாதிரி இருக்கும். அதை பயன்படுத்தக்கூடாது. அதாவது சமையலுக்கோ இல்லை உள்ளுக்கோ நம்ம எடுத்துக்கூடாது. இதை வந்து நீங்க தலைக்கு பயன்படுத்தலாம். அதாவது நல்லா அரைச்சிட்டு, மைய அரைச்சிட்டு பால் எடுத்து அந்த பாலை வந்து தலையில வந்து அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு மைல்டு ஷாம்பு போட்டு தலைக்கு குளிக்கும் போது உங்களுக்கு முடி சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து தீர்வு கொடுக்கும். முடி நல்ல பட்டு போல ஷைனிங்கா ஆரோக்கியமா இருக்கும். இப்ப இந்த பூவை உள்ளுக்கு சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன மருத்துவ பலன்கள் கிடைக்குதுன்றதை பத்தி இப்ப பார்க்கலாம் வாங்க. தேங்காய் பூவுல இருக்கக்கூடிய அதிக அளவிலான ஊட்டச்சத்துக்கள் உடல்ல இருக்கக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து ரெண்டு மடங்கு அதிகரிக்குதுங்க. இதனால பருவகால நோய் தொற்றுகள் இருந்து ரொம்ப ஈஸியா வந்து நம்மளால தப்பிக்க முடியும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய நாகரிக உலகத்துல அதிகப்படியான பணி சுமை காரணமாக மனதளவுலயும் சரி உடல் அளவுலயும் சரி ரொம்பவே அசதியா இருப்பாங்க. இவங்க எல்லாமே ஒரு தேங்காய் பூவை இந்த மாதிரி சாப்பிடும் பொழுது பாத்தீங்கன்னா அதிக சக்தி வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அந்த உடல் அசதி, உடல் சோர்வு, மன அழுத்தம் இது எல்லாமே வந்து சரியாகிடும். அடுத்ததான் தேங்காய் பூவுல இன்சுலின் சுரப்பை தூண்டுகிற அபார சக்தி இருக்கு. இதனால அடிக்கடி தேங்காய் பூவை சாப்பிட்டுட்டு வரும்போது ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துது. அடுத்ததா முக்கியமா தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க அதை சரி செய்யறதுக்கு என்னதான் மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டாலும் அதனால அவங்களுக்கு சைடு எஃபெக்ட் தான் வந்து அதிகமா இருக்கும். குறிப்பாக அதில் சொல்ல போனோம் அப்படின்னா உடல் பருமன் பிரச்சனையால ரொம்பவே அவஸ்தைப்படுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு தைராய்டு பிரச்சனையும் முழுமையா சரியானதாக இருக்காது. ஆனா அவங்க இந்த தேங்காய் பூவை சாப்பிட்டுட்டு வரும்போது அந்த உடல் பருமனும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அந்த தைராய்டும் முழுமையாக குணமாகும். இதயத்துக்கு செல்லக்கூடிய அந்த ரத்த குழாய்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கொழுப்புகள் வந்து படிய ஆரம்பிக்கும். அந்த கொழுப்புகளை கரைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த தேங்காய் பூவுக்கு இருக்கு. இதை நீங்க சாப்பிடும்போது அந்த கொழுப்புகளை நீக்கிடும், ரத்தத்தை வந்து நல்லா சீரோட்டமாக ஓட செய்யும். இதனால உங்களுக்கு மாரடைப்பு அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து தவிர்க்கப்படும். முக்கியமா புற்றுநோய் செல்களை தூண்டக்கூடிய அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் நம்மளுடைய உடல்ல இருந்து வெளியேற்றக்கூடிய அந்த தன்மை வந்து இந்த தேங்காய் பூவுக்கு இருக்கு. அதனால புற்றுநோய் நம்ம உடம்புல உண்டாகாம இருக்கணும் அப்படின்னா இந்த தேங்காய் பூவை நீங்க தாராளமா நிறைய எடுத்துக்கலாம். அடுத்ததா உடல் எடையை கட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு இந்த தேங்காய் பூ ரொம்பவே உதவியா இருக்கு. ஏன்னா இதுல வந்து அந்த கலோரினுடைய அளவு வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. இதனால உங்களுடைய உடல் எடை வந்து கூடாது. முக்கியமா உடல்ல வளர்ச்சிதை மாற்றத்தை தூண்டுவதனால உடல்ல கொழுப்புகள் தேங்காம உடல் எடையும் வேகமாக குறைக்கிறதுக்கு இந்த தேங்காய் பூ பயனுள்ளதா இருக்கும். அடுத்ததான் சிறுநீரகம், அதாவது கிட்னி. கிட்னி சம்பந்தமான எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமே நல்ல ஒரு தீர்வை கொடுக்கும். தொற்று நோய்களை குணப்படுத்தும். சிறுநீரகத்துல இருக்கக்கூடிய அந்த நச்சுக்களை முழுமையாக வெளியேற்றி சிறுநீரகத்தை நல்ல ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் பழையபடி வேலை செய்ய வைக்கிறதுக்கு இந்த தேங்காய் பூ உதவியா இருக்கு. அடுத்ததா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே சருமம் வந்து இளமையாகவும் அழகாகவும் இருக்கணும் அப்படின்றது தான். இது வந்து சருமத்தை நல்ல இளமையாகவும் பொலிவோடும் சருமத்துல இருக்கக்கூடிய அந்த சுருக்கங்கள் இல்லாமலும் வச்சுக்கிறதுக்கு இந்த தேங்காய் பூ ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா இதுல அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் இருக்கு. இதை நீங்க சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா எப்பவுமே இளமையா தோல் சுருக்கங்கள் இல்லாம ஆரோக்கியமா இருப்பீங்க. அப்புறம் முக்கியமா ஜீரணத்தை நல்லா அதிகரிக்க செய்யுது. ஜீரண கோளாறை வந்து சரி செய்யும், வாய்ப்புண் வயிற்று புண்ணை சரி செய்யும், மலச்சிக்கலை வந்து சரி செய்யும், நாள்பட்ட கழிவுகள் உடல்ல தங்கி இருந்தாலும் அதை வந்து வெளியேற்றக்கூடிய தன்மையும் இந்த தேங்காய் பூவுக்கு இருக்கு. பொதுவாகவே நாள்பட்ட கழிவுகள் நம்ம உடம்புல இருந்தாலே உடல் அசதி, உடல் சோர்வு, உடல் வலி, கை கால் வலி இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். பாத வலி, பாத எரிச்சல், ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளும் இது வரத்துக்கு காரணங்கள் இருக்கு. அதனால இந்த தேங்காய் பூ நீங்க சாப்பிடும் போது இந்த மாதிரியான எல்லா பிரச்சனைகளுமே வந்து சரியாகும். இவ்வளவு அற்புதமான ஆரோக்கியமான இந்த தேங்காய் பூவை இனிமே ரோட்டு ஓரங்கள்ல பாத்தீங்கன்னா மிஸ் பண்ணாம உடனே வாங்கி சாப்பிடுங்க. அவ்வளோ சத்துக்கள் நிறைந்தது. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா சென்னையிலலாம் கவனிச்சு பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அந்த கடைகளுடைய ஓரங்கள், அதாவது வெளியில கடைகள்ல அந்த வெளிப்புறங்கள்ல வந்து போட்டு விற்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஈஸியா கிடைக்கக்கூடியதான் இது. வாங்கி மறக்காம சாப்பிடுங்க, அதனுடைய ஆரோக்கியத்தையும் பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.